ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் எவிக்ஷன் அப்டேட்டோட நான் வந்திருக்கேன். என்னப்பா அது எவிக்ஷன் அப்டேட்டா? சனிக்கிழமை தானே எப்பயும் ஆரம்பிப்பீங்க, இது என்ன வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஆரம்பிச்சு அதுவும் காலங்காத்தால ஆரம்பிச்சிங்கன்றீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு சேதுபதி அவர்கள் பத்து பதினொரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்கு வந்து போகிறாரு. ஏன்னா மலையாளத்தில் வந்து கிராண்ட் ஃபினாலே நடக்குது. ஸோ சாட்டர்டே சண்டே ஷூட் வந்து பண்ண முடியாது. அதனால் ஃப்ரைடேவே வந்து ஷூட் பண்ணுறாங்க, சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை எபிசோடையும். சரியா? ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து உங்களுக்கு ஃப்ரைடேவே எல்லா தகவலும் வந்துடும். ஸோ அதனால் நம்ம இப்போ கிடைச்ச தகவலின்படி ரெண்டு எவிக்ஷன் தான் போன வாரம் பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த வாரமும் ரெண்டு எவிக்ஷன் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அது ஒன்றா கூட மாறலாம். ஏன்னா ஒயில்டு கார்டுடைய கேம் டைனமிக்ஸ் எப்படி, இல்லை விஜய் சேதுபதியோடைய முடிவு என்ன? ஏன்னா மேக்கர்ஸ் வந்து ரெண்டு பிளான் பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி போன வட்டம் வந்து ஒன்று பேசியிருந்தாரு. இந்த வட்டமும் அதே மாதிரி ரெண்டு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ரெண்டு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் தான். முதல் ஒரு இருபது இருபது நாள் முப்பது நாளுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு இருக்கும் எப்பயுமே வந்து எடுப்பாங்க. அதுக்கடுத்து வந்து ஒரு ஐம்பது நாள் ஒன்று எடுப்பாங்க. அதாவது பழைய சீசன்லாம் வந்து முப்பத்தஞ்சு நாற்பது நாள் எடுப்பாங்க. பட் இதில் எடுப்பாங்களாங்கிறது தெரில. ஆனால் மேக்கர்ஸ் வந்து they are planned for double eviction அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி அவர்கள் என்னென்னலாம் பேச போகிறார் சனிக்கிழமை அப்புறமா ஒன்றில். ஏன்னா நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சு அது சனிக்கிழமை நம்ம பேசலாம் காலையிலேயே. ஏன்னா சனிக்கிழமை தான் ப்ரோமோ வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம். பட் இருந்தாலும் எப்படி வரும்னு தெரில. ஏன்னா ஃப்ரைடேவே ஷூட் பண்ணிட்டாங்கன்னா சனிக்கிழமை காலையில் ஒரு மணிக்கெலாம் ப்ரோமோ வரதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒம்பது மணிக்கே ப்ரோமோ வந்துடும். ஸோ அப்போ நம்ம வந்து பேச முடியாது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கே ப்ரோமோ ஒன்றில் என்ன பேச போகிறாங்க, யார் எலிமினேட் ஆக போகிறாங்க, அப்புறம் வந்து என்னென்னலாம் வந்து சினாரியோ இருக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் இன்றைக்கி நேற்று நைட் நடந்ததையும் வந்து நம்ம பேசிக்கலாம். ஸோ மொத்தமாக அந்த ரெண்டு டாபிக் தான். ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாம பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் பார்த்த வரைக்குமே இந்த வாரம் வெளியேறுவது இரண்டு பேராக இருக்கும் அப்படின்றது எனக்கு தோணுது. பட் ஒரு விஷயம் தான் பாசிபிள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஆனால் எடுத்து வச்சிருக்க ரெண்டே சேதுபதி வந்து இப்போ தான் எல்லாம் வந்திருக்காங்க, ரெண்டு வேணான்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுவாங்கன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஓட்டிங் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கானா வினோத் தான் முதல் இடத்துல இருக்கார். ஓகே, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் இருக்கார். ரெண்டு பேருக்கும் வந்து பெரிய லெவல் டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு நீட்டான ஒரு கேப் வந்து பார்க்க முடியுது கானா வினோத்துக்கும் கமருதீனும் கன்ஃபார்ம் பண்ணும்போது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வியானா இருக்காங்க. வியானா கமருதீனுக்கும் பெரிய லெவல் டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் கொஞ்சம் தான் வந்து நமக்கு பார்க்க முடியுது டிஃப்ரென்ஸ். ஓகேவா, ஒரு சொற்பமாக தான் இருக்குது. ஓகே, ஸோ அப்படி பார்க்கும் பொழுது எப்படி எல்லாம் டஃப்பாக இருக்குது, ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி இருக்குது. அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம சபரி விக்கல் விக்ரமோட திவாகர் பார்வதிக்கு வந்து ஓட்டு அதிகமாக தான் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த ஓ அவங்க விளையாட்டு அந்த விளையாட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த விளையாட்டு வந்து அவ்வளோதான், அவங்களால வந்து எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ வியானா மூன்றாம் இடத்துல நல்ல டிஃப்ரென்ஸில் இருக்காங்க. ஓகே, நாலாவது இடத்துல திவாகர் இருக்கார். அவரும் வந்து வியானா திவாகரும் நல்ல ஒரு பெர்சன்டேஜ் இருக்குது. அதாவது எல்லாருமே கேப் விட்டு கேப் தான் இருக்காங்க. ஆனால் வினோத்துக்கும் கமருதீனுக்கும் பயங்கர கேப். ஓகே, அடுத்து வியானாவுக்கும் திவாகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. அதே மாதிரி திவாகர் பார்வதிக்கும் ரொம்ப பக்காவாக இருக்குது.
ரொம்ப ஒட்டாக்க தான் போகிறாங்க. விக்ரம் இன்னைக்கு வந்து கேம் ஒழுங்காக விளையாடாதனால நேற்று எபிசோடில் கண்டிப்பாக அவருக்கு ஓட்டு இன்னும் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி அவர் எலிமினேட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் நேற்று பண்ண பெர்ஃபார்மன்ஸில் அப்படிங்கிறது. சரியா? ஸோ இதுதான் சினாரியோ ஸ்டாண்டிங்கில் Vinod, Kamrudeen, Viana, Diwakar and Parvathi. So இதில் வந்து எப்படி அரங்கம் அதிரப்போகுது, யாரை வந்து பாராட்ட போகிறார் அப்படின்றது ஒரு சஸ்பென்ஸ். சரியா? ஆனால் பார்வதியும் திவாகரும் அமைதியாயிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பாராட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். திவ்யா, என் வேலையை நீ பார்க்க போனியம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா பண்ணிட்டு இருக்க, வீட்டை நீ கெடுத்தது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட்லாம் வந்து காரி துப்பிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிப்பார்னு நினைக்கிறேன். இன்னும் நிலுவையில் ஒரு ப்ராங்க் டாஸ்க் வேறு இருக்குது. அதை என்ன போகிற பண்ண போகிறாருன்னு தெரியல. நான் ப்ராங்க் டாஸ்க் இன்னும் போயிட்டு தான் இருக்குது. பிரவீன் வந்து இன்னும் கமருதீன் மேலே கோவமாக தான் இருக்கான். அந்த டாஸ்க்கை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அதெல்லாம் பார்ப்போம். சரியா? அதுக்கு முன்னாடி எலிமினேஷன் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் எடுத்து வச்சிருக்காங்க சொன்னாங்கல்ல. ஒன்று வந்து அதில் வந்து துஷார் அண்ட் Ramya. எஃப்ஜே நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஆகிட்டாப்ல அப்படிங்கிறது தான். பிரவீனை தூக்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, பண்ண மாட்டானுங்க. ஏன்னா அடுத்த வாரம் கேப்டனுக்கு போட்டிடுறதுக்கு அவனை செலக்ட் பண்ணிட்டானுங்க. அப்படி இருந்தும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருப்பாருன்னு தான் தோணுது. ஸோ மெயினாக அவங்க தூக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரம்யா துஷார், அப்படின்னா ரம்யா எஃப்ஜே. சரியா? ஒரே ஒரு விஷயம்னா துஷார், அப்படின்னா ரம்யா, இந்த ரெண்டில் வந்து ஏதாவது நடக்கும். சரியா? ரெண்டு விஷயம்னா துஷார் எஃப்ஜே, அதாவது Ramya confirm, Ramya F J, Ramya Tushar இப்படி தான் தூக்குவாங்கன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா ரம்யா இந்த வாரம் அப்படியே டல்லு. எஃப்ஜே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏதோ பேசிகிட்டு இருக்கான், பட் கெட்ட வாரம் நிறையா பேசுகிறான், கொஞ்சம் ஆட்டிடியூடாக பேசுகிறான். அவனுக்கு டேலண்ட் இருந்தாலும் அவனுடைய வார்த்தை அவனை வந்து பார்த்தீங்கன்னா கொலையாக கொன்றுது. அதனால் அவன் எப்படி ஆட போகிறாங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதனால் அவனை தூக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி அவன் ரெட் கார்டு வாங்கிட்டு தான் போவாங்கிறது கணிச்சாங்கன்னா தூக்குவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு ஒரே விஷயம் தான், அது ரம்யா அப்படி இல்லைன்னா துஷார், அவ்வளோதான். ரெண்டாக இருந்ததுன்னா ரம்யா துஷார், இல்லை ரம்யா துஷார் எஃப்ஜே, அந்த மாதிரி ஏதோ ஒன்று, அந்த காம்பினேஷன் தான். எஃப்ஜே ரம்யா துஷாருக்குள்ளே இருக்கும். பிரவீன் கண்டிப்பாக இருக்கார். ஓகே, பட் அதையும் நம்ம செக்ரிகேட் பண்ணுறப்ப டபுள் எவிக்ஷன்னா எஃப்ஜே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிங்கிள் எவிக்ஷன்னா நான் ஒரே ரெண்டே ரெண்டு பேர் தான், ரம்யா துஷார், ரெண்டு பேர் யாராவது ஒருத்தவங்க. ஓகே தான், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கல்ல. பட் ரெண்டு கால் எடுத்திருக்காங்கிறது தான் நமக்கு அப்டேட். ஓகே, ஸோ அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு என்னென்னலாம் வந்து அதெல்லாம் வந்து நாளைக்கு நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வீடியோ வந்து போடலாம். ஓகே, அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு, அதை பற்றி ஒன்றும் யோசிக்காதீங்க. அடுத்து யாருக்கு இங்கே வந்து சேவ் பண்ணுவாங்க? ஏன்னா போன வட்டம் வந்து யாருக்குமே அந்தளவுக்கு சேவ் பண்ணல. அந்த ஒரு தடவை தான் வியானாவை சேவ் பண்ணி ரெண்டாவது சுபிக்ஷா சேவ் பண்ணால் அது நல்லா இருந்தது, அந்த ஆர்டர் படி வந்தாங்க. பட் இந்த வட்டம் யாரை சேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இத்தனை பேர் இருக்காங்கிறப்ப சேவிங் கேம் வந்து விளையாடுவாங்க. ஸோ நம்பர் ஒன் இடத்துல குணா நம்ம வினோத்தை சேவ் பண்ணார்னா கேமோட டைமென்ஷன் மாறுமான்னு கேட்டால், அதுக்கு கமருதீன் சேவ் பண்ணால் பயங்கரமாக மாறும். ஸோ சேதுபதி கமருதீனை ஃபஸ்ட் சேவ் பண்ணார்னா பயங்கரமாக மாறும். இல்லை பார்வதி சேவ் பண்ணால் கூட மாறும். சரியா? அதே மாதிரி பார்வதிக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கணும். அவங்க திவாகரன் இந்த வட்டம் எஃபர்ட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி திவ்யா, என் வேலையை பார்க்க போன நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, கேப்டன்ஸ் எப்படி பண்ணா, எல்லாரும் வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. சரியா?
அப்புறம் கேப்டன்சியில் என்னென்னலாம் வந்து ஃபீட்பேக்கு அப்படிங்கிறது கேட்பாங்க. ப்ளஸ் திவ்யாவோடைய கண்ட்ரோல் பண்ணுறேன்னு போயிட்டு நீங்களும் என்னம்மா திங்கு திங்குன்னு ஆடிட்டு இருக்கீங்க, நீங்களும் ஏமா கத்துறீங்க அப்படின்ற மாதிரி, கத்தாதீங்க கத்தாதீங்கன்னு சொல்லி நீங்களும் போய் கத்திட்டு இருக்கீங்கன்ற மாதிரி அந்த கேள்வி வந்து கேட்கப்படும். ஓகே, ஸோ திவ்யாவுக்கு கண்டிப்பாக ரோஸ்ட் இருக்குது, என் வேலையை பார்க்க போய் என்ன பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி பிரஜன் சாண்ட்ரா திவாகர் இஷ்யூ ஒன்று இருக்குது. அதில் பிரஜன் சாண்ட்ரா அந்த வார்த்தை விட்ட வார்த்தைகள் போய் அப்படியே எதிரி நின்னது, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக சேதுபதி பிரஜனை ஒரு ஃப்ரெண்டாக நினைக்காம ஒரு கண்டஸ்டண்டாக நினச்சி கண்டிப்பாக ட்ரீட் பண்ணுவார்னு நான் நம்புகிறேன். சரி, அந்த இஷ்யூ கண்டிப்பாக பேசப்படணுங்கிறது தான். அடுத்து விக்ரமுடைய மேனேஜர் அவர் என்ன பண்ணார், எதில் மிஸ் ஆச்சு, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா டாமினேட் பண்ணாங்க எல்லாம் அந்த கேமை, இன்னொரு கெஸ்ட்டில் அழ வச்சிட்டிங்க, சாண்ட்ராவுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸு அது எப்படி இருந்துச்சு. இப்போ நமக்கு ஒரு சில பேருக்குலாம் ரொம்ப வெறுப்பாக இருந்ததுல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபயர் விட்டு திரியிறாங்க ஒரு சில பேர்லாம், பட் நமக்கு வெறுப்பாக தான் இருந்தது. ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படின்றதையும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இவ்வளோ டாபிக் இருக்குது. சரியா? அதுக்கடுத்து சேவ் பண்ணணும், எவிக்ஷன் பண்ணணும். இந்த மாதிரி சாட்டர்டே வந்து சேவிங் ஆர்டர் எவிக்ஷனை விட்டுருங்க. அதாவது எவிக்ஷன் மட்டும்தான் முன்னாடியே தெரிஞ்சிடும். சேவிங் ஆர்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஞாயிற்றுக்கிழமை எபிசோடில் கூட அவர் பண்ணுவார். அதனால் நமக்கு அதில் பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஸோ இப்போதைக்கு இதுதான் சினாரியோ. ஓகே, ஸோ நான் பார்த்த வரைக்குமே இதில் தான் வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவ்வளோ தான் வந்து நமக்கு கிடைத்த அப்டேட். வேறு என்ன இருக்கும் விஜய் சேதுபதி பார்க்குறதுக்கு? அவ்வளோதான். பிரஜினுக்கு வார்னிங்கு. அடுத்து வந்து இந்த ப்ராங்கை எப்படி முடிக்க போகிறாங்கன்னு தெரில. பிரவீன் ராஜும் கமருதீன் பண்ணதுக்கு அந்த ப்ராங்க் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இது அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அடுத்து ஒரு ஃபைட் ஒன்று நடந்தது twenty four bar seven live ஸ்ட்ரீமில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் வந்து பேசுகிறப்ப பைத்தியக்காரங்க ஏதோ பேசியிருப்பாங்க போல். அப்போ வந்து நிற்காம வந்து, அதாவது திவ்யா வந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னு உடனே ஓடிடுவாங்க. கமருதீன் பின்னாடி போயிட்டு நின்னு இவங்க ஓவராக பேசுகிறாங்க, எனக்கு ஒரு பொறுமை இருக்கிற மாதிரி அவன் கோவப்பட்டான். துஷார் வந்து வாங்க ஏதாவது பேசணும்னா வீடை பற்றி எனக்கு இல்லைன்னா பர்சனலாக பேசணும்னா அதை வெளியே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்களாம். அப்புறம் தான் போய் வெளியே போய் புலம்புறாங்க, இந்த மாதிரி துஷார் வந்து பொண்ணுங்க கண்டுட்டாவே இருக்கான், இப்போ கூட என்னை வந்து இப்படி கேட்குறான் பர்சனலாக பேசணுன்ட்டு, அப்புறம் என்கிட்ட வந்து க்ளோஸ் ஆவான், அதெல்லாம் எனக்கு வேலைக்கு அது போடா என்ன அப்படின்ற மாதிரி துஷார் வந்து போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க பிரஜன் கிட்ட. ஆமாம், ஏன்டி அவன் அப்படி தான் கேட்டான் அப்படின்ற மாதிரி வந்து பிரஜன் சொல்கிறார். ஸோ இதுதான் நடந்துச்சு லைவ்ல இருந்துச்சு இந்த இஷ்யூ துஷாருக்கும் திவ்யாவுக்கும் கமருதீனுக்கும் திவ்யாவுக்கும், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.